அண்ணே, இந்த ஊர்லயே நீங்க தான் ரொம்ப நல்லவரு உத்தமருன்னு எங்க எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. அதனால நம்ம ஊரு வியாபாரிகள் சங்க தலைவரா உங்களையே தேர்ந்தெடுத்துட்டோம். ஆமா, என்ன நாட்டாம என்ன சொல்றீங்க?
அதான் மக்களே சொல்லிட்டாங்களே, அப்புறம் என்ன?
ஐயோ, எனக்கு இருக்கிற கடை வேலைக்கும் சமுதாய கடமைகளுக்கும் இடையில இப்படி ஒரு பொறுப்பத்துக்கு கையில கொடுக்குறீங்களே, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டான்னு நினைச்சு செய்யணுமா?
முதலாளி, இதுக்கு தானே லோலோன்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்க.
பேசாம இரு, நான் டெக்னிக்கலா பேசி போயிட்டு இருக்கேன். போடுங்க போடுங்க.
அண்ணே, இந்த துண்டை போட்டுக்கங்கண்ணே.
தலைவர் வாழ்க, வணிகர் சங்க தலைவர் வாழ்க, வியாபாரிகள் சங்க தலைவர் வாழ்க.
டேய், இங்க இருக்கடா வந்தா ஓடி போடா.
இல்ல, உங்க எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு உண்மையை சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
டேய், எனக்கு கெட்ட கோபம் வந்துரும். எனக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, பேசாம ஓடி போயிரு. எங்க துண்ட போடுங்க.
வருங்க தலைவரே, அவர் ஏதோ சொல்ல வராரு, சொல்லட்டும்.
ஒண்ணுமில்ல, என் பொண்டாட்டிக்கு புள்ள பிறக்கிறதுக்கு காரணமே தலைவர் தான். என்ன தலைவர் நான் சொல்றது?
பாவி லூசுக்கால, எனக்கு மயக்கம் வந்துருச்சு.
தலைவரே!
என்ன சங்கத்துல ஒருத்தனையுமே காணா மேட்னி ஷோ போயிட்டாங்களா? அடப்பாவிகளா, என் கௌரவமே காணா போச்சு. இனி நான் என்னத்த டிவி பிரிச்சு வித்து. ஆஹா, நம்ம கௌரவத்தை காப்பாத்த ஒருத்தன் இருக்கான். தம்பி, நீ ஒருத்தன் போதுமியா, உன்னைய வச்சே நான் சங்க தலைவனாகி காட்டுறேன்.
அட ஏங்க நீங்க வேற, என் கால் மேல படுத்திருந்தீங்களே எப்போ எந்திரிச்சு போயிருப்பேன். நீங்க எல்லாம் ஒரு மனுஷன்.
ஐயோ, கூட்டமா வந்து கும்மி அடிச்சுட்டு போயிட்டாங்களே. சை, இதுல தண்ணி இல்லாத செம்பு வேற. டிஸ்டர்பன்ஸ். ஸ்ட்ரைட்டா மேரேஜ் தான்.
கறிக்கடை அந்த அப்பு புள்ள சத்யா தானே திவ்யா தெரிஞ்சு போச்சியா. அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டாங்களாம். நான் இப்ப என்ன பண்ண, ஒரு ஐடியா குடியா.
போத்திக்கிட்டும் படுத்துக்கலாம், படுத்துக்கிட்டும் போத்திக்கலாம்பா. தாலி கட்டி முடிஞ்சிருந்தா சாந்தி முகூர்த்தம் வைக்கணுமா என்ன? ஏன் அதுக்கு முன்னாடி வச்சா என்னப்பா ஆயிட போகுது? நீ என்ன பழங்கதையிலே இருக்கிற, புது கதைக்கு வாப்பா.
திவ்யா குட்டி
அம்மா அப்பா
லூசு, கோழி லூசா இருந்தாலும் குருமா ருசியா தான் இருக்கு. ஏ சுபா குட்டி, இங்கதான் உட்காந்துருக்கியா?
ஓய், வாடா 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 வாடா, உட்காரு உட்காரு உட்காரு, வா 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 வாடா, நீ ஒண்ணு உட்காரு, வா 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 வா,
நம்ம ட்ரெஸ்ஸ கைட்டி மாத்தி மாத்தி விளையாடலாமா?
விளையாடலாமே. ஆ
ஏய் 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 சொன்னா கேளு. ஏய் இங்க ஏய் எங்க வர? ஏய் எங்க வர? ஏய் சுபா, ஏய் ஏய் மாமன் சொல்றது கேளுறே. ஏய் அடம் பிடிக்காத. ஏய் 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 ஏய்
விடுடா, விடு.
ஏய் திவ்யா, இதுதான் எனக்கு மெயின் பிக்சர். அவ சும்மா ட்ரைலர் தான்.
சீ, போடா பொறுக்கி. தூ, ராஸ்கல்.
நல்லா துப்புறிய, துப்பு துப்பு. என் திவ்யா தானே?
என்னப்பா மாயாண்டி மாமா நீங்க சொன்னா வெட்டுனா வெட்டுவாரு, குத்துனா குத்துவாரு, பெரிய சண்டியரு, பெரிய ரவுடிக்கு தான் என்ன கல்யாணம் பண்ணி தருவேன்னு சொன்னீங்க. இப்போ என்னடானா பெரிய பணக்கார மாப்பிள்ளைய பாக்குறேன்னு சொல்றீங்க. என்ன கட்டிக்க என் மேல மாமாக்கு எவ்வளோ ஆசை தெரியுமா?
ஆமா திவ்யா.
மாமா மனசு எவ்வளவு பொறுமுது.
இவன் கிடக்கா பொறுக்கிப்ப.
யோ
பூன்னா பூஜை அறையில இருக்கணும், செருப்புன்னா வெளியில கிடக்கணும். இவன் கிழிஞ்ச செருப்பு நாய் பிச்சைக்காரன். வெளில போட, வெளில போட, போ போ போ.
போ, வெளியில யாராவது வேற பொண்ணு இருந்தா அவங்கள போய் கல்யாணம் பண்ணிக்கோ, போ.
திவ்யா குட்டி, நீயும் மாறி களவாணி செருக்கி. யோ மாமா, நீயும் உன் பொண்ணு கூட்டு சேர்ந்து என்ன அசிங்கப்படுத்திட்டீங்களா? உன் குடும்பத்தையே கருவறக்கிறையா?
என்ன பண்ணுவான்? பொழைக்காதடா, கரன்சியே கம்முன்னு கிடக்க, சில்லற காசு சிலுத்துக்கிட்டு நிக்கிறான்.
சில்லற காசு சிலுத்துக்குதா? நான் சிறுத்தையா? எப்படி சீர்றன்னு பாரு.
வெளியில கிடக்குற செருப்புனே உன்ன சொல்லிட்டாங்களா? டேய் மாப்ள, டேய் மாப்ள, உன் மாமன் பொண்ணு திவ்யா உன்னை தேடி இங்க வருதுடா.
வரட்டும் வரட்டும், வாடி என் வாழைத்தண்டு.
சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
என்ன கவிதை!
ஆமா, நான் மனுஷனே இல்லதான். உன் அப்பனு நீனு என்னடி சொன்னீங்க? என் திவ்யா குட்டி, இப்ப நான் உன்னை அசிங்கப்படுத்த போறேன். நீ அசிங்கப்பட்டு வீணா போற.
வேண்டாம், கிட்ட வராத, வேண்டாம். காப்பாத்துங்க அப்பு புள்ள, காப்பாத்து. விடு அப்பு புள்ள,
மாயாண்டி.
விடு. அப்பு புள்ள, என் மேல கை வச்சவன சும்மா விடாத, அவன் சாகணும்.
ஐயோ என்ன தள்ளிட்டானா? டேய் குமாரு, வவாலு, விளையாட சீக்கிரம் வாடா.
ஏய், உன்னைய ஏன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
ஏன்?
நீ ரொம்ப குண்டா இருக்க. என்னைய உனக்கு பிடிக்கும்?
உங்களோட கேனத்தனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது comedy தானே?
அப்படியே வச்சுக்கலாம்.
ஐயோ சாமி, தாலியை கொண்டாங்க. என் ரெண்டாவது லட்சியமா சீக்கிரம் நடக்கட்டும்.
இந்தாங்கோ.
எவனாவது இடையூறா வந்துட போறேன். கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல.
ஐயோ வந்துட்டான் முதலாளி, அவன் வந்துட்டான்.
தலைவரே வாழ்க, கொடுத்த தலைவரே வாழ்க, கொடுக்கும் வள்ளலே வாழ்க, என்னை வாழ வைத்த தெய்வமே வாழ்க.
டேய் டேய், எனக்கே லேட் மேரேஜ், இப்பதான் கல்யாணம் நடக்க போகுது. ஏன்டா பிரச்சனை கிளப்புற? கிளம்பி போடா.
அது ஒண்ணுமில்ல, இவங்க எல்லாத்துக்கும் முன்னால ஒரு உண்மையை சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
உண்மையெல்லாம் ஒண்ணும் சொல்ல வேணாம், கிளம்பி போ.
ஏ அறிவே, அவர் தான் சொல்றேன்னு சொல்றாருல, நீங்க சொல்லுங்க.
நீ சொல்லட்டுமா? என் பொண்டாட்டிக்கு புள்ள பிறக்கிறதுக்கு காரணமே தலைவர் தான்.
ஐயா டேய் லூசு புள்ள, என்ன நடந்துச்சுன்னு அண்ணிட்ட டீடைலா சொல்றா.
இவ்வளவு நாளா என் நெஞ்சில மறைச்சு வச்சிருந்த உண்மைய இன்னைக்கு போட்டு உடைக்க போறேன்.
எங்க எங்க சொல்லுங்க.
அன்னைக்கு ராத்திரி 2 மணி, சரியான மழை. என் பொண்டாட்டிக்கு வர பிரசவ வலியா யாரும் வந்து ஹெல்ப் பண்ணல. அந்த நேரம் பார்த்து தெய்வம் மாதிரி தலைவர் வந்து அவர் காரை கொடுத்து என் பொண்டாட்டிய ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சு வச்சாரு. அவர் அனுப்புனதுனால எனக்கு அழகான பெண் குழந்தை பிறந்துச்சு.
அதானே.
எனக்கு பெண் குழந்தை பிறந்ததுக்கு காரணமே தலைவர் தான். அதனால நான் எங்க போனாலும் என் பொண்டாட்டிக்கு குழந்தை பிறந்ததுக்கு காரணம் தலைவர் தான், தலைவர் தான், தலைவர் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
டேய் முத்துக்கால, ரொம்ப நன்றிடா. என் வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது சடார்னு வந்து உண்மையை அண்ணிட்ட சொல்லிட்டேன். இனி நான் உன்னை மறக்கவே மாட்டேன்டா. உன் தலைமையில இன்னைக்கு நான் அன்னிக்கு தாலியை கட்டுறேன்டா.
கட்டு கட்டு கட்டு, நடக்கட்டும் நடக்கட்டும்.
கெட்டி மேல கெட்டி மேல. உண்மையை சொல்லிட்டான்ல, ஓகே.
உன் கூட சேர்றவங்க எல்லாம் அறிவாளிங்க தானா?
இதுவும் comedy தானே?
அப்படியே வச்சுக்கலாம்.
சரிதான், நம்ம எப்பவும் comedy தானே.
இங்க இருக்கிறீங்களா? வெள்ள மாளிகை எடுபடி என்ன?
மறைவ.
எடுபடி என்ன?
அச்சோ, இவன் ஒண்ணுக்கு இருக்கிற இடத்துக்கு கூட பின்னால வந்துட்டான் ஐயா.
இங்க வாங்க ப்ளீஸ் கம்.
வார வார வார. ஐயோ
வாங்க எடுபடி அண்ணே, எடுபடி என்ன? அந்த வெள்ள மாளிகைக்கும் சேப்பு மாளிகைக்கும் என்ன கதை இருக்குன்னு சொல்றேன்னு சொன்னீங்களே, கொஞ்சம் சொல்லுங்க சொல்லுங்கண்ணே.
ஓ, என் கதை தெரியாம நீ பேசிக்கிட்டு இருக்கியா? உனக்கு இன்னொரு நாள் சொல்றேன்யா.
ஹலோ, அந்த வெள்ள மாளிகைக்கும் சேப்பு மாளிகைக்கும் நடந்த கதை என்ன எனக்கு தெரிஞ்சாகணும்.
ஓ, திருவிழா நடக்கல, பரிவட்டம் கட்டும் போது வா சொல்றேனே. இப்ப சூழ்நிலை தெரியாம பேசாதப்பா.
பரிவட்டம் கட்டு போதா?
சொக்கலிங்க ஐயா வரலாங்களா?
வாங்க.
வாங்கிக்கங்க ஐயா.
இந்தாங்க ஐயா, கோயில் பிரசாதம் வாங்கிக்கோங்க.
வணக்கங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா.
வணக்கங்க.
என்ன எல்லாரும் மொத்தமா வந்துருக்கீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
என்னத்தையா சொல்றது, பணம் பாதாளம் வரைக்கும் பாயுங்கிறதான் ஐயா கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு அது ஆலயம் வரைக்கும் பாஞ்சிருச்சு. என்ன காசு பணம் அது இதுன்னு கொடுத்து ஆலயக்குழு நிர்வாக பதவியை வெள்ளச்சாமி வாங்கிட்டாரு. அதனாலதான் அவருக்கு பரிவட்டம் கட்ட வேண்டியதாகி போச்சுயா.
அதாயா, அம்பாலோட ஆபரண நகைப்பெட்டி சாவி உங்க கையில இருக்கு, அதை வாங்கிக்கிட்டு போலான்னு வந்திருக்கோம்.
என்கிட்ட இருந்து பரிவட்டம் கட்டுற உரிமை போனதோ இல்லை அம்மனோட அலங்கார பெட்டி சாவியை கொடுக்கறதோ எனக்கு வருத்தமே இல்லை. அந்த அயோக்கியம் என்கிட்ட போகுதே. இந்தாங்க, இந்த சாவியை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். இனிமேல் ஆக வேண்டியது நீங்க பாருங்க.
அதே நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க, எல்லாம் சரியாயிடும். சரி, உங்க ரெண்டு பேருக்கு காஃபி கொண்டு வரேன்.
அப்பா, அப்பா, உங்களுக்கும் வெள்ளமலை வெள்ளச்சாமிக்கு என்னப்பா பிரச்சனை?
சத்யா, சின்ன வயசுல இருந்து நம்ம ஏன்பா அந்த வீட்டை விட்டு வந்தோம், ஏன்பா அந்த வீட்டை விட்டு வந்தோம்னு கேட்டுக்கிட்டே இருப்பியே. நம்ம அந்த வீட்டை விட்டு வரலையா? நம்மளை துரத்திட்டாங்க. நாம அங்க இருக்கும்போது அந்த வெள்ளை மாளிகை எவ்வளோ ஆனந்தமயமா இருந்தது தெரியுமா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஐயா, பாத்துட்டு போயிடுறேன் ஐயா, கொஞ்சம் அலோவ் பண்ணுங்க.
இருங்க இருங்க, உள்ள போய் என்ன வேலையை விட்டு தூக்கிட போறாங்க.
வாட்ச்மேன்,
ஐயா சொல்ல சொல்ல உள்ள உண்டாரியா.
பரவாயில்ல, நீ போ.
சரிங்க.
யார்ப்பா நீ?
நான் இந்த பக்கம் அந்த பக்கம் போகும்போது இந்த வீட்லயும் சங்கீத சத்தம் கேட்கும்யா. என் பொண்ணுக்கு சங்கீதம் கத்துக்கணும்னு ரொம்ப ஆசையா. அவ அடம் பிடிச்சுதான் இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தாங்கய்யா.
அப்படியா?
ஆமாங்க ஐயா. உன் பேர் என்னம்மா?
திவ்யா.
உனக்கு பாட்டுன்னா ரொம்ப பிடிக்குமா?
ம்.
உனக்கு சங்கீதம் சொல்லித் தர வேண்டியது ஆண்டியோட பொறுப்பு.
ம்.
ம், இவன் பையன் அப்பு பிள்ளை, இவனோட சேர்த்து உனக்கும் சொல்லித்தரேன். ம்,
ம்.
நீ என்னப்பா பண்ற?
நான் சித்தாள் வேலை, பெயிண்டிங்கு, எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேங்கய்யா. கிடைக்கிற வேலையை செய்வேங்கய்யா. எனக்கு டிரைவிங் கூட நல்லா தெரியுங்க
அப்படியா? டிரைவிங் தெரியுமா? பின்ன வேற வேலையெல்லாம் ஏன் செய்யற?
ஐயா. நீங்க கூட கார் வச்சிருக்கீங்க, ஆனா நீங்க தானே கார் ஓட்டிட்டு இருக்கீங்க.
எங்க நம்ம காரை நீங்க ஓட்டுறதை விட இவருக்கு டிரைவர் வேலை கொடுத்தா இவங்க குடும்பம் பொழைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும் இல்லையா?
நான் நினைச்சேன், நீ சொல்லிட்ட.
என்னடா
இங்க பாருங்க, உங்க பொண்ணுக்கு சங்கீதம் கத்து கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, சரிங்களா?
என் பொண்ணு திவ்யாவுக்கு சங்கீதம் கத்துத்தரேன்னு வாழ்த்துனீங்களம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா. வாழ்நாள் முழுக்க நாங்க நன்றி கடன் பட்டிருக்கோம்மா.
இந்தா நண்பனா நினைச்சுக்கோ, நாளை யூனிஃபார்மோட அந்த வேலையில ஜாயின் பண்ணிடு.
ஐயா, எதுக்கு?
நாளையிலேருந்து மறக்காம கரெக்டா நேரத்துக்கு கூட்டிட்டு வந்துருங்க. ஆ,
ரொம்ப நன்றிங்கய்யா. உங்களை என் வாழ்நாள் முழுக்க மறக்கவே மாட்டேயா.
சரி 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 சரி, போயிட்டு வாங்க.
வரங்கய்யா, வணக்கங்க.
ம்.
முதலாளி, முதலாளி, கழுத்து வலிக்கு போது உள்ள போய் நல்லா படுங்கய்யா.
ம், எங்க படுத்து என்ன பிரயோஜனம்? படுத்தா எங்கேயா தூக்கம் வருது? அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்ட்டு. மில்லுக்கு போனால் யூனியன் பிரச்சனை, சரி தோட்டத்துக்கு போகலான்னா வேலைக்கு ஆள் வர மாட்டானுங்க. எங்கே போனாலும் ஒரே பிரச்சனையா. என்ன தப்புன்னு சொல்கிறேன்.
இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் இந்த ஆளை கவுத்தாதான் நம்ம முன்னுக்கு வரலாம். என்ன பண்ணலாம்?
வேலையை மாத்தணும் முடிவு பண்ண. என்ன வேலை பார்க்குற? முதலாளி வேலையை பார்க்க போறேன்.
முதலாளி சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. மேலோகத்திலே தேவர்கள்லாம் கவலைன்னு வந்துச்சுன்னா சோமபானம் சுராபானம் இதெல்லாம் சாப்பிட்டு தான் நிம்மதியா தூங்குறாங்களாம். அதனால மனுஷங்க நாம அதெல்லாம் சாப்பிட்டு கவலையை மறக்கிறது தப்பே இல்லை முதலாளி.
என்னையா பானம் கீனங்கிற?
அதான் பிராண்டி விஸ்கி இதெல்லாம் சாப்பிட்டா தூக்கம் வரும், கவலை மறந்துடும்.
யோ நீ வேற, அதெல்லாம் தப்பு. அதெல்லாம் குடிச்சிட்டு எல்லாம் ரோட்டில் கிடக்குறானுங்க, அதை போய் சாப்பிட சொல்கிற
முதலாளி அதெல்லாம் லோக்கல் சரக்கு, நான் சொல்ற சீம சரக்கு. குடிச்சோமா தூங்கணுமா காலையில ஏஞ்சோமா ஃப்ரெஷ்ஷா வேலை செஞ்சோமா நிம்மதியா இருக்கும் முதலாளி.
அப்படிங்கிற. அப்போ சாப்பிடுவோமா?
சரிங்க முதலாளி.
வீட்டில் தெரிஞ்சிச்சுன்னா?
ஒரு ஈ எறும்புக்கு கூட தெரியாம நான் பாத்துக்கிறேன் முதலாளி. நான் எதுக்கு இருக்கேன்?
ம் சரியா.
நல்ல சகுனம் முதலாளி. கோயில் மணி அடிக்குது, ஆரம்பிங்க முதலாளி. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
உடம்புக்கு ஒன்றும் ஆகாதுல்ல?
இன்னும் மருந்து முதலாளி, சாப்பிடுங்க.
யாருக்கும் தெரியாதுல்ல?
யாருக்கும் தெரியாது, அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க.
இப்படியா அதை குடிக்கிறது?
முதல்ல அப்படிதான் இருக்கும் முதலாளி. போ போ சொர்க்கத்துக்கே போயிடலாம். சாப்பிடுங்க முதலாளி, சாப்பிடுங்க முதலாளி, சாப்பிடுங்க. ஆண்டவா, சாப்பிட்ட பிறகு மாற்றத்தை பாருங்க.
ஐயோப்பா, இதுதான் மாற்றமா? வெள்ளச்சாமி, அவனுக்கு சொல்கிறேன், நீ தான் இனிமேல் எனக்கு முதலாளி.
சொக்கலிங்க நீ சொல்லாத, வெள்ளச்சாமி நான் சொல்றேன். நீ படுத்தனால தூங்கு. முதலாளி முதலாளின்னு சொல்லிட்ட, இனிமே உனக்கு தினம் ஊத்தி கொடுத்து எல்லா சொத்தையும் எழுதி வாங்கிட்டு உண்மையிலே முதலாளி ஆயிடுறேன்.
எந்த நேரத்துல ட்ரிங்க்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சீங்களோ வர வர சாப்பாட்டை கம்மி பண்ணிட்டீங்க.
எதையாவது பேசிட்டு இருக்காத, எனக்கு போதும். அவனுக்கு போடு.
சாப்பிடு கண்ணா.
ஆ.
Sir, mister Chockalingam sir.
யாரு?
Chockalingam sir.
இவரு பார்த்துட்டு வரேன்.
அப்பா ஏன் சாப்பிடாம போறாங்கம்மா?
வழக்கம் போல ஊர்க்காரங்க பிரச்சனையா இருக்கும். நீ சாப்பிட்டு செல்லம்.
வாங்க இன்ஸ்பெக்டர். என்ன இன்ஸ்பெக்டர், ஊர்ல ஏதாவது பிரச்சனையா?
இல்ல சார், நம்ம வீட்டில் தான் பிரச்சனை.
நம்ம வீட்டில் பிரச்சனையா? என்ன பிரச்சனை?
இந்த வெள்ளை மாளிகையோட முதலாளி வந்திருக்காரு. உங்களை இந்த வீட்டை விட்டு காலி பண்ண சொல்லி கோர்ட் ஆர்டரோட வந்திருக்காரு சார்.
வெள்ளை மாளிகைக்கு ஓனரா? என்ன இன்ஸ்பெக்டர் பேசுறீங்க? இந்த வெள்ளை மாளிகையோட ஓனர் நான் தான். என்னமோ புதுசா பேசிட்டு இருக்கீங்க.
சாரே வந்திருக்காரு. Mister Vellasamy sir.
இவன் என் வீட்டு கார் டிரைவர்.
சார் அதிகமாக பேசாதீங்க சார், இவர் விஐபி. அப்புறம் மான நஷ்ட வழக்கு போடுவோம்.
வெள்ள கௌசல, ஏய் வெள்ளச்சாமி,
என்னங்க இது? என்ன நடந்துட்டு இருக்கு?
ஒண்ணுமே புரியல. என்ன இன்ஸ்பெக்டர் நடக்குதுங்க?
சார், கோர்ட்ல இருந்து ஆர்டர் வந்திருக்கு. பக்காவா எல்லாமே டாக்குமெண்ட்ல இருக்கு சார். நீங்க காலி பண்ணி தான் ஆகணும். வேற என்னால எதுவும் பண்ண முடியாது சார்.
இல்ல, நான் என் சொத்தெல்லாம் யாருக்கும் விற்கல இன்ஸ்பெக்டர்.
என்னங்க
வெள்ளை மாளிகை பத்திரம்,
ஏங்க என்னங்க இதெல்லாம்?
தோட்ட பத்திரம், தோப்பு வித்த பத்திரம், ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நீங்கள் நேரில் வந்து பதிவு பண்ணது.
இல்ல, எனக்கு இதுல ஏதோ தப்பு நடந்திருக்கு இன்ஸ்பெக்டர். நான் கைது போடல.
நல்லா இருந்த மனுஷனை ட்ரிங்க்ஸ ஊத்தி கொடுத்து போதைக்கு அடிமையாக்கி இந்த மாதிரி கண்ட கண்ட பேப்பர்ல கையெழுத்த வாங்கி இப்ப எங்களை நடுத்தரவுல நிக்க வச்சுட்டீங்களே, இது கடவுளுக்கே அடுக்காது. இதான் நீ காட்டுற நன்றி விசுவாசமா?
இதிகாச காலம், புராண காலம், தற்காலம், இந்த முக்கால வரலாற்றையும் புரட்டி பாரு. நட்பு, பாசம், நன்றி, விசுவாசம், இது எல்லாத்துக்கும் வெள்ளச்சாமி ஒருத்தன் தான் உதாரணமா இருப்பான்.
டேய் வெள்ளசாமி, நீயோட விசுவாசத்தை பத்தி பேசுற?
வெள்ளை மாளிகை சொக்கலிங்க, உனக்கு பிபி கொஞ்சம் அதிகம், கொஞ்சம் அடக்கி வாசி.
சார்
இன்ஸ்பெக்டர், மிஸ்டர் சொக்கலிங்க ஃபேமிலிய வெளியே தள்ளுங்க.
சார், ஆ சார்,
ஐயோ பாவி,
கழுத்தை புடிச்சு இழுத்துட்டு போயிடாதீங்க பழைய முதலாளி.
என்னங்க இது?
உள்ள ஒரு குயில் கூவுது, அதை தூக்கி வெளியே போடு.
சார்.
இந்த வெள்ளை மாளிகை சொக்கலிங்க விட்ட பேரை மாத்தி சேப்பு மாளிகை வெள்ளச்சாமி வீடுன்னு கூப்பிட வைக்கிறேன். அப்படிங்கடா சேப்பு பெயிண்ட் எல்லா இடத்துலயும்.
ஐயோ, என்னங்க இது? ஐயோ, என்னங்க இது?